Hi friends, welcome to Geetha samayal. நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா மதியம் லஞ்சு தான் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி Geetha samayal ஸ்பெஷல் ஃபுட்டில் 6 வகையான மூலிகை இட்லி பொடி இருக்குது, கருப்பு உளுந்து கஞ்சி மாவு இருக்குது, 41 பொருட்கள் போட்டு சத்து மாவும் இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மதியம் சாப்பாடு தான் செய்ய போகிறோம். என்ன செய்ய போகிறோன்னா, பசங்களுக்கு இன்றைக்கி ஆனுவல் டேன்னு 2 பேர்த்துக்குமே லீவு. இல்லைன்னா பன்னீர் ஃப்ரைட் ரைஸ் கேட்டிருந்தானுங்க, அதுவும் மஷ்ரூமும் கேட்டிருந்தானுங்க. வாங்கி வச்சுருந்தேன். லாஸ்ட்டில் லீவுன்ட்டாங்க. சரி லீவாக இருக்குது, கொஞ்சம் லேட்டாகவே சமைக்கலான்ட்டு லேட்டாக தான் இப்போ சமைக்க ஆரம்பிச்சிருக்கேன். இது வந்து சாப்பாட்டுக்கு ரைஸ் கழுவி வச்சுருக்கேன் கொஞ்சமாக. ஒரு ஆளாக்கு வந்து பன்னீர் ஃப்ரை ரைஸுக்கு பாஸ்மதி ரைஸை கழுவி போட்டிருக்கேன். இது வந்து கொஞ்சமாக மிளகாக்கிளி சாம்பார் வச்சுக்கலாம். வெள்ளை சாதமும் வடிக்கிறோமா, நைட்டுக்கும் தோசைக்கு ஆயிக்கும். அதனால் கொஞ்சமாக காய் போடாமல் ஒரு அரை கப்பு மட்டும் சாம்பார் வச்சுக்கலான்னு சொல்லிட்டு பருப்பு ஊற வச்சு கழுவி வச்சுருக்கேன். அதுக்கு பாருங்கள், ஒரு கட்டி பூண்டு, ஒரு 10 பல் சின்ன வெங்காயம், ஒரே ஒரு தக்காளி, 2 பச்சை மிளகாய், மிளகாக்கிளி சாம்பாருக்கு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பெருங்காயம், அதுக்கப்புறம் வந்து ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுட்டு இந்த சின்ன சொம்பில் ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிடலாம். இன்னும் கொஞ்சம் கூட ஊற்றிக்கலாம். இன்னும் ஒரு அரை சொம்பு மட்டும் ஊற்றிட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கரை மூடி வச்சிடலாம். ஒரு 2 விசில் வரட்டும். இப்போ மஷ்ரூம் வந்து பெப்பர் தொக்கு பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் வந்து பன்னீர் ரைஸு ஃப்ரை ரைஸ் மாரி பண்ண போகிறோம். இப்போ சாதத்தை மட்டும் ஆற வைக்கணும்ல வடிச்சிட்டு, அதனால தான் பாஸ்மதி ரைஸு வேக வச்சுருக்கேன். நல்லா தண்ணி வந்து நல்லா நிறைய வச்சுட்டு, ஒரு ஆளாக்கு ரைஸ் தான், ஆனால் தண்ணி வந்து நான் இவ்வளோ தண்ணி வச்சுருக்கேன். அப்போ தான் வந்து ஒரு ஒரு சாதமும் ஒன்றும் ஒட்டாமல் இருக்கும். நானே பாருங்கள், சாப்பாட்டு ரைஸுக்கே எப்பயுமே தண்ணி நிறைய தான் வைப்பேன். ஏன்னா பசங்களுக்கு நம்ம சாதம் மிக்ஸ் பண்ணி கொடுக்கும்போது நல்லா உதிரியாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப கெட்டிமானா வடிச்சிட்டு கொண்டா பொறுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சாதமும் ஒட்டிக்கும். அந்தமாரி எப்பயுமே சாப்பாட்டு ரைஸே நான் வடிக்க மாட்டேன். அதனால் பளபளன்னு நல்லா இருக்கணுன்னா தண்ணி கொஞ்சம் அதிகமாக வச்சு நீங்கள் வேக வச்சு வடித்து எடுக்கும் போது சூப்பராக வரும். இப்போ சாதம்லாம் வேகட்டும், குக்கர்லேயே விசில் வரட்டும். இப்போ சின்ன சின்ன வேலைங்கள்லாம் இருக்குது, கட் பண்ணுற வேலை, அதெல்லாம் நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சாப்பாடு வெந்துருச்சு, வடித்து விடணும். அதுக்கப்புறம் வந்து பாஸ்மதி ரைஸ் வந்து நல்லா நீட் நீட்டாக இருக்குது பாருங்கள். நல்லா தாராளமாக தண்ணி வைக்கவும். அதுக்கப்புறம் வந்து ஒரு 80% மட்டும் வெந்தால் போதும், ரொம்ப வேக வைக்கக்கூடாது. வடிச்சிட்டு நல்லா ஆற வச்சிடுங்க பாஸ்மதி ரைஸை. அப்புறமேட்டு குக்கரில் விசில் 2 விசில் வந்துருச்சு. ஓகேவா? இப்போ வந்து நம்ம 2 சாதத்தையும் வடிச்சிடலாம். இந்த பக்கம் வந்து மஷ்ரூம் பெப்பர் தொக்கு பண்ண போகிறோம். இந்த சைடு வந்து பன்னீரை வந்து நம்ம கொஞ்சமாக மசாலா தடவி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் ஊறட்டும். நான் ஒரு பாக்ஸ் பன்னீர் எடுத்திருக்கேன். ஏன்னா நான் ஒரு ஆளாக கரிசி தான் போட்டிருக்கேன், அதனால் சரியா. அப்படியே இதே வாணலியில் நம்ம வறுத்துக்கலாம். நீங்கள் எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்தாலும் சரி, சும்மா கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி பொரித்து எடுத்தாலும் சரி. நான் வந்து கொஞ்சமாக தான் எண்ணெய் ஊற்றி பொரிக்க போகிறேன். ஒரு அரை ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், ஓகேவா? அதுக்கப்புறம் இதில் ஒரு அரை ஸ்பூன் சீரகத்தூள், அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா. பன்னீரில் வந்து சால்ட் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. சால்ட்டு இல்லைன்னா கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கோங்க. ஓகேவா? உப்பு போட்டாச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றி இப்போ வந்து ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. சரியா? ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். நம்ம அதுக்குள்ளே மஷ்ரூம் வெங்காயத்தை வதக்கி விட்டுடலாம். ரொம்ப நேரம் ஊறணும்னு அவசியம் கிடையாது. ஒரு நேரத்தில் எண்ணெயில் போட்டு பொரிச்சா கரெக்டாக இந்த டைமண்ட் போல் வரும். ஒரு நேரத்தில் என்ன ஆகிடும், ஒவ்வொரு பன்னீர் பிரிஞ்சிட்டு வந்துடும். அதனால் நீங்கள் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி பொரித்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, நல்லா மசாலா தடவிட்டேன். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த பக்கம் ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. மஷ்ரூம் தொக்குக்கு ஒரு அரை ஸ்பூன் வந்து சோம்பு போட்டுக்கோங்க, ஒரு பிரிஞ்சி இலை, அதுக்கப்புறம் கடல் பாசி. ஓகேவா? அதுக்கப்புறம் கருவேப்பிலை.
அதுக்கப்புறம் வந்து ஒரே ஒரு பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கிலோ. ஏன்னா நான் மஷ்ரூம் வந்து 3 பாக்கெட் எடுத்திருக்கேன், அதனால் 1/4 கிலோ. ஓகேவா? வதங்கட்டும் வெங்காயம். இப்போ வந்து உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி வேணும்னா ஒன்றே ஒன்று சேர்த்துக்கோங்க. நான் தக்காளி போட போகிறது கிடையாது, தக்காளி இல்லாமல் தான் செய்ய போகிறேன். ரொம்ப ஈஸியாக செய்கிற மாரி தான். ஏன்னா பசங்களுக்கு மஷ்ரூம்னால் ரொம்ப பிடிக்கும். நம்மளுக்கு வேறு இன்னொரு 10 நாள் தான் இருக்குது நான்வெஜ். அதுக்கப்புறம் சாப்பிட மாட்டோம். பொட்டாசி ஒரு மாதம் ஃபுல்லாக நம்மளுக்கு மஷ்ரூமு, பன்னீர், மில் மேக்கரு இதுதான் நம்மளுக்கு ஒத்தளிக்கும் அந்த ஒரு மாதத்துக்கு. சரின்னு சொல்லிவிட்டு இன்றைக்கி பக்கத்தில் பிள்ளையார் கோயில் இருக்குது, பந்தக்காலுக்கு கூப்பிட்ருந்தாங்க. காலையில் எந்திரிச்சு எப்பயும் போல் பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கை ஏற்றிட்டு 7 மணிக்கு வர சொன்னாங்க. போயிட்டு வந்தேன். அப்புறமேட்டு வந்து டிஃபனை செஞ்சுட்டு கொஞ்ச நேரம் கழிச்சுட்டு ஒரு 11:30க்கு தான் இப்போ நம்ம சமையலை ஆரம்பிச்சிருக்கோம். ஏன்னா கிளைமேட்டும் அப்படியே சில்லுன்னு இருக்கிற மாரி இருக்குது, அவ்வளோவா வெயில் கிடையாது. அதனால் கொஞ்சம் நம்மளுக்கு எல்லாம் கட் பண்ணி வச்சுட்டா ஒரு 1 ஹவரில் முடிச்சிடலாம். அதனால தான் இப்போ வந்து மிளகாக்கிளி சாம்பாருக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க, ஒரு அரை ஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க. ரெண்டுமே நல்லா பொரியட்டும். இப்போ வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு 2 காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுக்கோங்க. ஒரு கட்டி பூண்டு நச்சு வச்சுருக்கேன், அதை சேர்த்துடுங்க. கொஞ்சம் வந்து பூண்டு ஃப்ரை ஆகட்டும். ஏன்னா சாம்பாரை தாளித்து ஒரு ஸ்டவ் காலியாக தான் இருக்குது. இந்த சைடு தூக்கி வச்சுட்டா அது பாட்டுக்கு மலர்ந்துட்டு கிடக்கும். அதுக்கப்புறம் நம்ம பன்னீர் ஃப்ரை ரைஸையும் பன்னீரை வறுத்துட்டு தான் நம்ம செய்யணும். அதனால் அதுக்காக தான் ஸ்லோவில் வச்சு வறுக்கணும். அதனால தான் ஃபஸ்ட்டு சாம்பாரை தாளித்து இந்த சைடு வச்சுட்டு அந்த பக்கம் நம்ம பன்னீரை வறுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ இதை ஊற்றிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதெல்லாம் ஊற்றிடுங்க.
இப்போ வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக புளி ஊற வச்சுருக்கேன். இங்கே ரசம்லாம் வைக்கலை, வெறும் மிளகாக்கிள்ளி சாம்பார், மஷ்ரூம் தொக்கு, பன்னீர் ஃப்ரைட் ரைஸ், அவ்வளோதான். இன்றைக்கி கொஞ்சமாக புளி தண்ணி அப்படியே கொதிக்கிட்டோம். நல்லா கொதித்து வரும்போது கொத்தமல்லியை போட்டு இதுதான். இதை தூக்கி இந்த சைடு வச்சிடலாமா? வந்து பன்னீர் வறுக்க கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். ஓகேவா? இப்போ இந்த பக்கம் வந்து நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு. மஷ்ரூமை சேர்த்துக்கலாம். இது பார்க்கறதுக்கு நிறைய தான் இருக்கும், ஆனால் வந்து வதங்கி வந்தால் கொஞ்சமாக ஆகிடும். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும் மஷ்ரூமு. சில பேருக்கு பிடிக்காது. எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே மஷ்ரூம் ரொம்ப பிடிக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சு மூடி வச்சுருங்க. ஓகேவா? நல்லா தண்ணி விட்டு வரும். நான் வந்து இதுக்கப்புறம் தான் மிளகு கொஞ்சம் சீரகம் மிக்சியில் ஃப்ரெஷ்ஷாக நுணுக்கி போட போகிறேன். ஃப்ரெஷ்ஷாக போடும் போது நல்லா ஒரு கார சாரமாக செம்மையாக இருக்கும். இப்போ இது வதங்கட்டும். ஓகேவா? இப்போ மூடி வச்சிடலாம். இந்த பக்கம் வந்து எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஒன்று ஒன்றா கொஞ்சம் தள்ளி தள்ளி போட்டுக்கோங்க, அப்போ தான் திருப்ப ஈஸியாக இருக்கும். ஓகேவா? நான் எண்ணெய் கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். இப்போ இது ஃப்ரை பண்ணிவிட்டு இதுலேயே கூட நம்ம வந்து ஃப்ரை ரைஸை பண்ணிக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி பெசறினான்னு வச்சுக்கோங்க, அந்த கோட்டிங் பிரியாமல் வரும். அதுக்கு தான். இப்போ பன்னீரை வந்து அப்படியே திருப்பி விட்டுக்கோங்க. அங்கே பாருங்கள், அதுக்குள்ளேயே நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. சிம்மில் தான் வச்சுருக்கேன், அப்பயும் பாருங்கள் நல்லா ரோஸ்ட் ஆகி கலர் எப்படி வந்துச்சு பாருங்கள். பன்னீர் மட்டும் நம்பி நம்ம போடவே முடியாது, ஒரு செகண்டில் ஃப்ரை ஆகிடும். அது பக்கத்துலேயே இருந்து திருப்பி விட்டுக்கணும்.
அதை போட்டு நான் கொத்தமல்லி தான் கட் பண்ணேன், அதுக்குள்ளேயே அந்த மாரி ஆயிடுச்சு. இப்போ வந்து சாம்பார் நல்லா மலர்ந்து வருதா, கொத்தமல்லி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சூப்பராக நம்மளுக்கு மிளகாய் கிள்ளி சாம்பார் ரெடி. ஓகேவா? ஆஃப் பண்ணிடலாம், மூடி வச்சுருங்க. இப்போ இந்த பக்கம் வந்து இந்த பன்னீர்லாம் எடுத்துடலாம், போதும். ரொம்ப ரோஸ்ட்டு பண்ணிங்கன்னா நல்லா எண்ணெய் குடிக்கும். அப்படியே ஒன்று ஒன்றா அப்படியே பிஞ்சு வர மாரி வந்துடும். லெமன் போட்டு நம்ம பிசைஞ்சால் வந்து அந்தமாரி பிஞ்சு வராது. இருந்தாலும் எப்படி இருந்தாலும் ஒரு டைம் பிஞ்சு தான் வருது. இதுக்கு ஹீட் வந்து கொஞ்சம் கம்மியாக வச்சே ரோஸ்ட் பண்ணி எடுக்கணும். நான் கொஞ்சம் தான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஏன்னா அந்த மசாலாலாம் கொஞ்சம் கருகுமா, அதை அப்படியே செய்யும் போது ரைஸ் வந்து ரொம்ப வாசனை அடிக்கும்னு தான் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஃப்ரை பண்ணுறேன். அவ்வளோதான். இப்போ வந்து திருப்பி விட்ருங்க. இப்போ இந்த பக்கம் வந்து மஷ்ரூமை பார்க்கலாம். எவ்வளோ தண்ணி விட்டுருக்கு பார்த்தீங்களா? இதுக்கப்புறம் தான் மஷ்ரூமுக்கு உப்பு போடணும். முன்னாடியே போட்டுறாதீங்க, நிறைய இருக்கிற மாரி இருக்கும் மஷ்ரூமு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாரி வந்துடும். இங்கே நிறைய இருக்குன்ட்டு உப்பை ஜாஸ்தியாக போட்டிங்கன்னா உப்பு கக்க ஆரம்பிச்சிரும். இப்போ அது ரொம்ப சாஃப்டானது, கொஞ்சம் வந்து உப்பு கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் போட்டாவே மஷ்ரூமுக்கு வந்து நிறைய உப்பு போட்ட மாரி இருக்கும். இப்போ வந்து மூடி போட்டு இதுக்கப்புறம் குக் பண்ணக்கூடாது. ஏன்னா இந்த தண்ணியெல்லாம் வற்றணும், அதுக்கு தான். இது ஏன் ஃப்ரை பண்ணுறோன்னா அந்த மசாலா கொஞ்சம் சாப்பிடும் போது நல்லாயிருக்கும் பன்னீர். அதேமாரி மிளகாத்தூள் வாசனை வந்து தெரியாமல் இருக்கணும். அதுக்கு தான் கொஞ்சம் எண்ணெயில் போட்டு இந்தமாரி ரோஸ்ட்டு பண்ணி எடுத்தோன்னு வச்சுக்கோங்க, நல்லாயிருக்கும்.
பாருங்க, ஃபஸ்ட்டு போட்டது. ஆனால் இதுவும் நல்லா தான் இருக்குது. சாப்பிட்டு பார்த்தேன். அசைஞ்ச நிமிஷத்தில் பக்கத்துலேயே இல்லைன்னா ஏதாவது ஒரு வேலை நடந்துடும். அதுக்கு தான் நான் சமையல் பண்ணும் போது உட்காரலாம் மாட்டேன். பக்கத்துலேயே இருந்து கட் பண்ணிக்கிட்டே வேலை செய்வேன். இல்லைன்னா மொத்தத்தையும் கட் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வந்து அதுக்கப்புறம் தான் செய்வேனே. நின்றுக்கிட்டே அப்படியே செஞ்சு விட்டுருவேன். இப்போ இதையும் எடுத்துடலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப சாஃப்டாகிடுச்சு, நல்லா மெதுவாக இருக்குது பன்னீர். சாதத்தை நான் வடிச்சிட்டு ஆற வச்சிட்டேன். இப்போ இதுலேயே இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஓகேவா? நான் கடலை எண்ணெய் தான் ஊற்ற போகிறேன். கொஞ்சம் தான் இருக்குது எண்ணெய். ஸ்டவ்வு வேறு நான் ஆஃப் பண்ணிட்டேன். ஒரு 5 ஸ்பூன் ஊற்றிக்குவோங்க. அப்போ தான் சாதம் வந்து நல்லா பல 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 பலன்னு வரும். எண்ணெய் வந்து ஹீட் ஆகட்டும். இப்போ வந்து மிளகு சீரகத்தை அரைச்சிட்டு வந்துடலாம். இவ்வளோ போட போகிறது கிடையாது, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கேன். தேவையானதை போட்டுட்டு நம்ம ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்கலாம், நம்மளுக்கு வேணும்ல. ஒவ்வொரு நேரத்தில் ஃப்ரெஷ்ஷாக நான் ரசம் வைக்கணுன்னா அம்மியில் அந்த அந்த உரல் இருக்குது பாருங்கள், அதில் நச்சிட்டு போடுவேன். ஒரு ஒரு நேரத்தில் இந்தமாரி அரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள், அதை போட்டுப்பேன். அதனால் கொஞ்சம் அரைச்சி வச்சா நம்மளுக்கு ஒரு டைமை பொறுத்து நம்ம செஞ்சுக்கலாம். அதுக்கு தான் இப்போ வந்து எண்ணெய் வந்து பாதி ஏற்கனவே ஆல்ரெடி ஹீட் ஆகிருக்கும், கொஞ்சம் ஹீட்டாகவே இருக்கும். அந்த சமயத்தில் ஒரு கட்டி பூண்டு, ஒரே ஒரு பெரிய வெங்காயம் போதும். நல்லா நீட்டு வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஓகேவா? நல்லா நைஸாக கட் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ வந்து பச்சை மிளகா 2 உடச்சி சேர்த்துக்கோங்க. ஒரு கை பீன்ஸு, ஒரு கை கேரட்டு. நான் வந்து அந்த தேங்காயெல்லாம் துருவோம்ல, கேரட்டு துருவுறது அந்தமாரி துருவியில் நைஸாக துருவி எடுத்திருக்கேன். கோஸை, அப்புறம் குடமிளகா, ஒரு சின்ன குடமிளகா தான் எடுத்திருக்கேன். ஏன்னா கேரட்டும் பீன்ஸும் வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும், அதுக்காக தான் ஃபஸ்ட்டு சேர்த்துட்டேன்.
இப்போ வந்து சீரகமும் மிளகும் சரிக்கு சமமாக தான் போட்டிருக்கேன், ரெண்டுமே ஒரே அளவு. இப்போ ஃபஸ்ட்டு வந்து 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. 2லேருந்து 2.5 ஸ்பூன் போட்டுக்கலாம். இது கொஞ்சம் காரம் தூக்கலாக தான் இருக்கும். நல்லா தண்ணி நல்லா ட்ரை ஆகிடுச்சு. தக்காளி போட்டேன்னா, ஏன்னா இதுவும் கொஞ்சம் வந்து சாஃப்டாக இருக்கா, தக்காளி போட்டால் நிறைய இருக்கிற மாரி இருக்கும். நிறையனா கொஞ்சம் சொத சொதன்னு இருக்கிற மாரி இருக்கும். தக்காளி நல்லா மேட்ச் பண்ணிட்டு தான் நம்ம சேர்க்கணும். இதுமாரி பண்ணால் சாம்பாருக்கும் தொட்டுக்கலாம், ஃப்ரை ரைஸ் பன்னீர் ஃப்ரை ரைஸுக்கும் தொட்டுக்கலாம். இப்போ கரம் மசாலா இதில் 2 ஸ்பூன் போடுறேன். ஒரு 5 நிமிஷம்தான் நம்மளுக்கு வந்து மஷ்ரூம் பெப்பர் தொக்கு ரெடி ஆகிடும். சிம்மில் வச்சுக்கோங்க. இதுக்கு மேலே ரொம்ப வேக வைக்கக்கூடாது மஷ்ரூமை. ரொம்ப வேக வச்சிங்கன்னா சொத சொதன்னு இருக்கும். இது பாருங்கள், இது எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா பள பள பளன்னு இருக்கும். உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இல்லைன்னா நச்சுக்கு நச்சுக்குன்னு ஒரு மாதிரி இருக்கிற மாரி இருக்கும். அதுக்கு தான் சொல்கிறேன். இப்போ இது கூடயே நம்ம வந்து காய் வந்து பீன்ஸு வெந்துட்டுருக்கோம். கேரட்லாம் கொஞ்சம் வேகலைனாலும் பரவாயில்ல, அப்போ தான் நல்லாயிருக்கும். குடமிளகா இப்போ வந்து காய்க்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. நான் சாதத்துக்கு உப்பு போட்டு வடிக்க மாட்டேன், அது மறந்துட்டேன். நீங்கள் உப்பு போட்டு வடிக்கிற மாரி இருந்ததுன்னா போட்டு வடிச்சுக்கோங்க. நான் ஏன்னா இப்போ காய்க்கு மட்டும் சேர்த்துக்கிறேன்னா சாப்பிடும் போது டேஸ்ட்டு கொடுக்கணும்ல, அதுக்காக தான். இப்போ சாப்பாடு போட்டு கொஞ்சோண்டு உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணணும். நம்மளுக்கு மஷ்ரூம் பெப்பர் தொக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எண்ணெய் பிரிஞ்சு வருது, நல்லா மெனு மெனு மெனுன்னு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க. அவ்வளோதான். ரொம்ப பாருங்கள் தொக்காலாம் இருக்காது. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அந்த வெங்காயமும் நம்மளுக்கு மஷ்ரூம் தான். இப்படி செய்யும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி போடும்போது அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
மிளகாய் கிள்ளி சாம்பாருக்கு அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். இப்போ ஆஃப் பண்ணிடலாம், மூடி வச்சிடலாம். இப்போ ஃப்ரை ரைஸுக்கு ஒரு அரை ஸ்பூன் சீரகம் மிளகுத்தூள், அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக கால் ஸ்பூனுக்கு கொஞ்சம் அதிகமாக வெறும் மிளகாத்தூள், அதுக்கப்புறம் ஃப்ரை ரைஸு பவுட்ரு. இதை போட்டு ஒரு 2 செகண்ட் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சாதம் பாருங்கள் நல்லா உதிரியாக இருக்குது. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை சேர்த்துக்கோங்க. இது நான் இப்போயே சாப்பிட்றனால தான் இப்போ நான் கை வச்சு எடுத்து போடுறேன். நீங்கள் பசங்களுக்கெல்லாம் கட்டுறதா இருந்தால் கண்டிப்பாக ஃப்ரை ரைஸ்லலாம் நம்ம கை வச்சோன்னா குடமிளகா போட்டிருக்க, கோஸ் போட்டிருக்கனால கெட்டு போயிடும். இப்போ கொஞ்சமாக இதுக்கு மட்டும் உப்பு போட்டு இப்போ இதை மிக்ஸ் பண்ணிடலாம். சாதம் உடையாமல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு தான் மிக்ஸ் பண்ணிக்கணும். ஏன்னா இந்த ஃப்ரை ரைஸ்லலாம் இந்த ரைஸ் வந்து உடையக்கூடாது. அப்போ தான் சாப்பிட்றதுக்கு ஆசையாக இருக்கும். சாதம் போடுறதுக்கு முன்னாடி சோயா சாஸும் டொமேட்டோ சாஸும் இருந்தால் ஊற்றிக்கோங்க. நானும் வச்சுருக்கேன், இவனுங்க கேட்கல, அதனால் நான் ஊற்றி செய்யலை. முக்கால்வாசி நான் அது வாங்கியும் வைக்க மாட்டேன். சரி திடீர்னு கேட்டானுங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு டொமேட்டோ சாஸும் சோயா சாஸும் வாங்கி தான் வச்சுருக்கேன். ஆனால் நான் ஊற்றலை. ஓகேவா? இப்போ கொத்தமல்லி, இப்போ நம்மளோட பன்னீர். இப்போ இதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், இன்றைக்கி நம்ம சமையல் முடிஞ்சிருச்சு. இப்போ நான் எல்லாத்தையும் உங்களுக்கு பிளேட்டில் எடுத்து வச்சு காட்டுறேன். எவ்வளோ உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். சாதமும் வெந்திருக்கணும், நம்மளுக்கு உடையக்கூடாது சாதமும். அந்த மாரி நம்ம தண்ணி நிறைய வச்சுட்டு வடித்து ஆற வச்சுட்டா சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம செஞ்சதெல்லாம் பிளேட்டில் எடுத்து வச்சு உங்களுக்கு காட்டுறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சமைச்சதெல்லாம் பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கோம். கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.